தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமாக உடன்பிறப்புகளே, அறிஞர் அண்ணா அவர்களின் பெயரால் அமைந்த தமிழக ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட நாங்கள் மக்கள் மன்றத்தின் முன்னால் நின்று கீழ்கண்ட உறுதிமொழிகளை பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஆகியோரின் நலன்களை காப்பாற்றி அவர்களை மேம்படுத்த சிறுபான்மை சமூகத்தினரின் உரிமைகளும் நலன்களும் எல்லா வகைகளிலும் காப்பாற்ற விவசாயிகள், கைத்தறி நெசவாளர்கள், மீனவர்கள், தொழிலாளிகள், பாட்டாளிகள், ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள், காவலர்கள் மற்றும் உழைக்கும் வர்க்கம் அனைத்தினுடைய உரிமைகளும் நலன்களும் பேணி பாதுகாப்பதோடு ஆவ அனைத்து.